வணக்கம். இதில் வந்து அந்த இல்லறத்தில் வந்துட்டு இருக்கவங்க எந்த மாதிரி வந்துட்டு இருந்து அவங்க வந்து கடவுளை வந்து அடைய முடியும், எந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க கடவுளை வந்து அடைய முடியும் அப்படின்ட்டு ராமகிருஷ்ணர் வந்துட்டு சொல்லிக்கிறது நம்ம பார்த்துட்ருக்கோம். இல்லறத்தில் இருக்க வேண்டுமானால் உண்மை பேசுவதில் உறுதிப்பாடு வேண்டும். உண்மையை கடைபிடிப்பதன் மூலம் இறைவனை அடைய முடி அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? நம்ம இந்த உண்மைங்கிறது ஃபேமிலியில் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து இருக்கணும். அப்போ தான் அது வந்து குழந்தைகளும் வந்து ஒரு நல்ல ஃபேமிலியாக அது வந்துட்டு கொண்டு வர முடியும். சரிங்களா? அதே மாதிரி கணவன் மனைவி அவங்க அவங்க அவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து ஒரு ச ஒரு சங்கடமான இல்லை வந்து ஒரு ஒரு இக்கட்டான வந்துட்டு ஒரு சூழ்நிலையில் சும்மா வந்துட்டு நம்ம திட்டிகிட்டே இருக்கிறது, அது வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா ஆப்போசிட்டில் ஆப்போசிட் பர்சன் வந்துட்டு அவங்க அவங்க வீட்டில் வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு இரையாற்றம் வந்து குறையிறதுக்கான ஒரு இது போயிடும். புரியுதுங்களா? ஒரு அந்த இரையாற்றல் வந்து வந்து குறையிறதுக்கு ஒரு சாதகமாக போய் நம்ம வந்து அது மாதிரி நம்ம வந்து இருக்கக்கூடாது இல்லைங்களா? அப்போது நம்ம இந்த பேட் பர்சங்க பேட் பர்சன் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம வீட்டில் எந்த எந்த காரணத்தை கொண்டும் வந்து பேசவே கூடாது. ஏன்னா நம்ம வீடுங்கிறது தான் நமக்கு கோயில் மாதிரி இல்லைங்களா? அப்படிங்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய சாமி நமக்கு நல்லது செய்யணும் அப்படின்ட்டு நம்ம வணங்கி நம்ம வீட்டில் நம்ம வந்து கொண்டு வந்து வச்சுருக்க சாமி கூட நமக்கு ஹெல்ப் பண்ண முடியாத சூழ்நிலைக்கு போயிடும். என்ன இது நம்ம வந்து முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு காலத்துலேயுமே நம்ம அந்த நிதானம் அப்படிங்கிறத நம்ம இழக்கவே கூடாது. என்ன இழக்காமல் நம்ம நம்ம இப்போ குழந்தைங்களுக்கு வந்து இது வந்துட்டு ஒரு நன்மையாக இருக்கும். அதன்படி நம்ம நம்ம வாழ்க்கையை வந்து கொண்டு போகணும். அந்த பேட் வேர்ட்ஸ் வந்துட்டு நம்ம அந்த அப்போ யாரோ யாரோ இப்போ அப்போ கணவனோ மனைவியோ யார் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பேட் வேர்ட்ஸ் வந்துட்டு பேசினாலுமே அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இரையாட்டம் வந்துட்டு அவங்க வந்து குறைக்கிறாங்க. புரியுதுங்களா? அதை வந்து பேசுகிறவங்களுக்கும் வந்துட்டு த கெட்டது, அதே மாதிரி அதை வந்து கேட்குறவங்களுக்கும் கெட்டது. அதே மாதிரி அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த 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 வீட்டுக்கே அந்த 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 இடத்துக்கே வந்துட்டு அது வந்துட்டு ஒரு தீங்கு தான் செய்யும். சரிங்களா? அதே மாதிரி பாபா கூட வந்துட்டு அவருடைய அவருடைய புக்கில் சொல்லியிருக்காரு என்னென்னா, வந்துட்டு ஒரு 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 பர்சன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ம் பாபா வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா அவருடைய புக்கில் அவர் வந்துட்டு போயிட்டுருக்கும் பொழுது வந்து ஒரு சகோதரர்கள், சரிங்களா, சொந்த சொந்தக்காரங்க வந்துட்டு வந்து வந்து சண்டை போட்டுட்ருக்க சண்டை போட்டுட்ருக்காங்க, சரிங்களா. வந்து தவறு வந்துட்டு அந்த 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 தம்பி மேலே தான் தவறு இருக்குது, சரிங்களா, அண்ணன் மேலே தவறு இல்லை. அப்போ வந்து அந்த அண்ணன் வந்துட்டு அந்த தம்பியை ஒரு பேட் வேர்ட்ஸ்லாம் வந்து சொல்லி அவர் வந்துட்டு திட்டுறாரு. திட்டிட்டு அவர் வந்துட்டு திட்டுறத பாபா வந்துட்டு போயிட்டு இருக்கும்பொழுது அவர் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த அந்த அண்ணா காலையா அவர்கிட்ட பாபா சொல்கிறாரு, பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்றி வந்து வந்து பன்னி வந்துட்டு வந்து வந்து என்ன சாப்பிடும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? இந்த ஒரு அந்த அசுத்தத்தை வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கு. என்ன அந்த பன்றி வந்துட்டு அந்த மாதிரி சாப்பிடும் பொழுது அதை காமிச்சு பாபா சொல்கிறாரு, இங்கே பாரு, நீ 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 இப்போ செய்த வேலையும் இதுவும் வந்துட்டு ஒன்று தான். என்ன அந்த மாதிரி பிறர் செய்த தவறுகளை உன் நாவினால் நீ சொல்லும் பொழுது என்ன நீ வந்துட்டு அவங்களுடைய அந்த அந்த கெட்ட ஒரு செயல்களையும் அந்த ஒரு அசுத்தத்தை நீ வந்துட்டு நீ வந்து ஏற்றுக்கிற இல்லைங்களா? உன் உன் உன்னுடைய நாவு வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு ஏற்றுக்குது இல்லையா? நம்ம நாக்கு அப்படின்னா நாம் வந்து நம்மளும் வந்துட்டு என்னென்ன வந்து வந்து ஒன்று தானே இல்லையா? அப்போது நீ வந்துட்டு அதை ஏற்றிட்டு உன்னுடைய நாவினால் நீ அதை நீ வந்து சுத்துது சுத்தப்படுத்துகிற, புரியுதுங்களா? அதனால் மற்றவங்க செய்ய செய்த எந்த ஒரு எந்த ஒரு நெகட்டிவ் விஷயங்களையுமே நம்ம நாவினால் நம்ம சொல்லக்கூடாது, நம்ம பேசக்கூடாது. அது வந்து தப்பு அப்படி அப்படிங்கிறத பாபா வந்துட்டு ம் சொல்கிறாரு. என்ன நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம அவங்க அவங்களுக்கு செய்கிறது தவறுங்கிறது அவங்களுக்கே ஒரு காலத்தில் வந்துட்டு தெரியும், சரியாக புரிய வரும். நம்ம இல்லைன்னா கூட எல்லாத்தையும் மேலேருந்து பார்த்துட்டு இருக்க அது கடவுளுக்கு தெரியும். நம்ம மேலே தவறு தவறு இல்லாமல் நம்ம நம்ம வாழ்க்கையை கொண்டு போகிறது தான் நம்ம நம்ம செய்ய வேண்டியது, சரியா? அதனால் நம்ம நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய செயல்களில் மட்டுமே நம்ம நம்ம வந்து வந்து அந்த ஒரு கவனத்தை நம்ம வச்சாலே போதும். சரி, நம்ம நம்முடைய திருப்தியான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு நம்ம செய்ய வேண்டியது அது ஒன்று தான். வேறு யாரை பற்றியும் நம்ம கவலைப்பட வேண்டிய தேவை வந்து நமக்கு வந்து இல்லை இல்லைங்களா? அதை மாதிரி அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி ஒரு ராமகிருஷ்ண பரம பரமஹம்சரும் வந்துட்டு அவர் வந்துட்டு இதை தான் சொல்கிறாரு. என்னென்னா, ஒரு ஒரு ஃபேமிலியில் வந்துட்டு வந்து இருக்கவங்க வந்துட்டு ஒரு வந்து ஒரு ட்ரூத்து தான் பேசணும். சரிங்களா? ட்ரூத்தில் வந்து ஒரு ஒரு வந்து அந்த ஃபேமிலியில் வந்துட்டு ஒரு உண்மை இருக்கணும். என்ன அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ கணவன் கணவனோ இல்லை ம மனைவியோ வந்துட்டு ஏதாவது வந்துட்டு வந்து ஒரு தவறு செய்தால் கூட நம்ம வந்து பேர்ட் வேர்ட்ஸ் நம்ம பயன்படுத்தி நம்ம வந்துட்டு அவங்கள வந்துட்டு இது வந்து ஒரு இது பண்ணுறது வந்து நமக்கு நாமளே செய்துக்கக்கூடிய தீங்கு அது. சரிங்களா? ஏன்னா எல்லாருக்குமே அந்த அவருக்கு ஒரு கால நேரம் சூழ்நிலை வந்துட்டு மாறும் இல்லைங்களா? அந்த இல்லைங்களா? அப்போது அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம ஓகேன்ட்டு அடுத்து நம்ம என்ன செய்யணும் அதை நோக்கி நம்ம போயிடணும். என்ன ஏன்னா நடந்த வந்து ஒரு கடந்து போன ஒரு செகண்ட் கூட நம்மளால் வந்து கொண்டு வர வந்து கொண்டு போக முடியாது. சரிங்களா? ஒரு எல்லா எல்லாருக்குமே இது வந்து தெரியும். அவங்க வந்து செய்கிறது செய்தது தவறு அப்படிங்கிறது அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. சரிங்களா? அதனால் அதை நான் வந்து நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு ஒரு வந்து ஒரு வற்புறுத்தி அதை நம்ம வந்து சுட்டி காமிக்கணும் அப்படின்ட்டுங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? அதனால் நம்ம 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 செய்ய வேண்டியது வந்து என்னென்னா, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அந்த ஒரு பாசிட்டிவ் ஒரு வைப்பு இல்லையா, பாசிட்டிவ் அந்த ஒரு அலைவரிசையை வந்து குறையாமல் நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? அவ்வளோ என்ன நெகட்டிவ்ஸ் வந்துட்டு எவ்வளோ இருந்தாலுமே அதெல்லாம் நீங்கள் வந்து பொருட்படுத்தாமல் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாமே நம்ம செய்ய வேண்டியது இது வந்து இது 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 இந்த ஒன்று தான் மட்டும் இந்த ஒன்று மட்டும்தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய வந்து முக்கியமான விஷயமா இருக்குது. சரிங்களா? யார் மேலே வந்துட்டு ஒரு வந்து எந்த தவறுமே இருந்தாலுமே அதை நம்ம வந்துட்டு நம்ம அவங்க அவங்க வந்துட்டு அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி நம்ம நினைக்காம, அப்போ யாராக இருந்தாலும் சரி, அப்போ கணவனோ மனைவியோ சரி, அவங்க வந்துட்டு அதாவது வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ஓகே, அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நடக்க வேண்டியது என்ன அந்த அப்படிங்கிற அப்படிங்கிறதுல மட்டும்தான் நம்ம போகணுமே தவிர, அதே மாதிரி பேர்ட் வேர்ட்ஸ் வந்துட்டு யாருமே அந்த ஒரு வீட்டில் யாருமே வந்து பேசக்கூடாது. ஏன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இறையாற்றல் வந்துட்டு அங்கே இருக்காது. சரிங்களா? அந்த இறையாற்றல் நமக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா நம்ம அதுவும் முக்கியமாக வந்துட்டு ஜென்ஸு தான் வந்துட்டு இந்த இந்த மாதிரி வந்துட்டு வந்து பிஹேவ் பண்ணுறது நிறைய வீடுகள்லாம் இது வந்து நடக்குது இல்லைங்களா? அப்போது அது வந்து என்னென்னா, அவங்க வந்து அதை வந்து உங்களுக்கு உங்களுக்கு நீங்களே செய்துக்கக்கூடிய தீங்கு. ஏன்னா உங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த லேடி இருக்காங்க இல்லையா, அந்த பெண் உங்கள் மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து உங்கள் உங்கள் வீட்டு சாமியே வந்துட்டு அவங்க தான். சரிங்களா? அவங்க வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு வந்து ஒரு நல்லது தான் அவங்க வந்து உங்களுக்கு வந்து நினைப்பாங்க. அதே மாதிரி வந்து வந்து சாமி கும்பிட்றது விஷயங்கள்லேருந்து எல்லாமே நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு தான் அவங்க வந்துட்டு அவங்க வந்து ப்ரே பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? அப்போது நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி வேர்ட் சொல்லி நீங்கள் அவங்க பேசும் பொழுது ஒன்று வந்து அவங்க அதை கேட்குற அவங்களுடைய அந்த அந்த ஒரு இதுவுமே வந்து குறையும், சரிங்களா? குறையும். அந்த அந்த வீட்லேயுமே அந்த சாமி வந்துட்டு அவங்க வந்து இருக்காது இல்லையா? நல்ல விஷயங்கள் பேச, நல்ல விஷயங்கள், நல்ல வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் இது இது எங்கே இருக்கோ அங்கே தான் சாமி வந்துட்டு இருக்கும் இல்லைங்களா? எந்த ஒரு நல்ல விஷயங்களுமே வந்துட்டு இருக்கும் இல்லையா? அதனால் இது வந்து ஒரு பெரிய வந்து இது வந்து உங்களுக்கு நீங்களே செய்து வைக்கக்கூடிய தீங்கு தான் அது, சரிங்களா? அதனால் இது இது வந்து இது இது கேட்ட வந்து நீங்கள் வந்து அப்புறமாவது நீங்கள் நம் நம்ம வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கைக்கு எதுக்காக வந்துட்டு வந்து உங்களை அந்த மாதிரி வந்து பேச தோணுது உங்களுக்கு? இதே வந்துட்டு வந்து ஒரு சங்கடம், ஒரு பிரச்சனை, அது ஒரு கவலை, ஒரு துக்கம், அதுலேருந்து நீங்கள் மீளணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, நீங்கள் அமைதியாக இருக்கணும், சரி? அமைதியாக இருந்து உங்களுடைய கடமைகளை மட்டும் நீங்கள் வந்து செய்துட்டு இருக்கணும், சரியா? அது தன்னால் வந்துட்டு வந்து சரியாயிடும், சரிங்களா? தன்னால் காலம் போகிற போக்கில் எல்லாமே நம்ம நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ அதே மாதிரி மாறிடும். எல்லாமே நமக்கு சாதகமாக வந்துட்டு மாற்றி அந்த கடவுள் நமக்கு எல்லாமே வந்துட்டு செய்து கொடு செய்து கொடுக்க தயாராக இருக்கக்கூடிய அந்த சாமியுமே சாமியுமே நமக்கு வந்து ஒரு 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 நன்மை செய்யணும் அப்படின்னா நான் நீங்கள் வந்து இருக்க வேண்டியது, சில செய்ய வேண்டியது இது ஒன்று தான், சரிங்களா? ஏன் நிதானமாக, பொறுமையாக, அமைதியாக இருக்கணும். சும்மா வீட்டில் இருக்கிற அந்த லேடியை போட்டு நம்ம திட்டுறதுலையோ இல்லை வந்து ஒரு ஒரு கோவப்படுறதுலையோ இந்த பேர்பஸ் வந்து பயன்படுத்துறதுலையோ பிரயோஜனமே இல்லை. சப்போஸ் அவங்க அவங்க மேலே தவறே இருந்தால் கூட சரி, அவங்க மேலே தவறே இருந்தால் கூட சரி, நீங்கள் அதை செய்யவே உங்களுக்கு வந்து உங்களுக்கு நல்லது வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் செய்யறதை விட்டுட்டு நீங்கள் என்ன அவங்க வந்து உங்களை உங்களுக்கு உங்களுக்கு பாசிட்டிவாக கொண்டு வாங்க, சரியா? அவங்க என்னென்ன செய்தால் அந்த உங்களை உங்களுக்கு வந்துட்டு நன்மை கிடைக்குமோ அது மாதிரி அவங்களுடைய பவரை நீங்கள் வந்துட்டு அதிகப்படுத்தி அவங்கள அவங்க மூலமாக அவங்களுக்கு வந்து லாபத்தை வந்துட்டு வந்து அடைய பா அடைய பார்க்கணுமே தவிர அவங்கள நீங்கள் வந்துட்டு திட்டுறதில் வந்து ஒரு பிரயோஜனமே கிடையாது இல்லைங்களா? எல்லாரும் வந்துட்டு எல்லா நன்மையும் பெற்று நல்லா வாழணும் இதுக்காக தான் அதெல்லாம் சொல்கிறது. நன்றி.